புதுச்சேரியில் போலி பங்கு சந்தை இணைய லிங்க் மூலமாக வியாபாரியிடம் ரூபாய் 36 லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாரியம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் குமரவேல் வியாபாரி. இவரை வாட்ஸ்அப் குழுவில் மர்ம கும்பல் இணைத்தனர். அந்த குழுவில் ஆன்லைன் பங்கு சந்தையில் முதலீடு செய்து லாபம் பார்க்கும் வழிகள் குறித்து வீடியோக்களை பதிவிட்டு வந்தனர். திடீரென மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலமாக குமாரவேலுவை தொடர்பு கொண்டு பகுதி நேர வேலையாக பங்கு சந்தையில் முதலீடு செய்து லாபம் பார்க்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பிய குமாரவேல் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலமாக பணம் செலுத்தி முதலீடு செய்யும் பணியை துவக்கினார். பல தவணைகளாக ரூபாய் 36.45 லட்சம் பணம் செலுத்தி ஏமாந்தார். அதேபோல ஏனாம் பிராந்தியத்தை சார்ந்த சத்ய நாராயணனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் உங்களின் மொபைல் போன் குற்ற வழக்கில் தொடர்பில் உள்ளது, வழக்கில் இருந்து மொபைல் போனை நீக்க வேண்டும் என்று கூறி 24,000 ரூபாய் பெற்று ஏமாற்றியுள்ளார். புதுச்சேரியை சார்ந்த எழிலரசி கடன் செயலி மூலமாக கடன் பெற்று திரும்பி செலுத்தியும் கூடுதலாக பணம் கேட்டு எழிலரசுவின் புகைப்படங்களை ஆபாசமாக மாற்றி மர்ம நபர் மிரட்டியுள்ளார். இதனால் 12,600 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பிய பின்னரும் தொடர்ந்து மிரட்டுவதாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதேபோல நேற்று முன்தினம் மட்டும் குமாரவேல் உட்பட 5 நபர்களிடம் 36.83 லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பழுது நீக்க கொடுத்த மொபைல் போனில் இருந்து சுற்றுலா பயணியின் அந்தரங்க புகைப்படங்களை டவுன்லோட் செய்து ரசித்து பழுது நீக்கும் கடை உரிமையாளரை சைபர் கிரைம் போலீசார் பிடித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தெலுங்கானா ஹைதராபாத்தை சார்ந்தவர் 25 வயது பெண் சுற்றுலா பயணி. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது தோழியுடன் புதுச்சேரிக்கு வந்தார். சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்த சுற்றுலா பயணி மொபைல் போன் கடந்த 2ஆம் தேதி பழுதானது. puducherry ரெயின்போ நகர் மொபைல் போன் பழுது நீக்கும் கடையில் கொடுத்து பழுது நீக்க கூறினார். மறுநாள் 3ஆம் தேதி பழுது சரி செய்யப்பட்ட மொபைல் போனை சுற்றுலா பயணி வாங்கி பார்த்தபோது கைரேகை லாக் ஓபன் மாற்றப்பட்டு இருந்தது. வாட்ஸ்அப் திறந்து சில தகவல்கள் எடுக்கப்பட்டு கேலரியில் இருந்து தனது அந்தரங்க புகைப்படம் வீடியோக்களும் வேறு ஒரு மொபைல் போனுக்கு ஷேர் செய்யப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மொபைல் போன் பழுது நீக்கும் கடை உரிமையாளரிடம் கேட்டபோது தான் எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். இது தொடர்பாக puducherry சைபர் கிரைம் போலீசார் அப்பெண் புகார் அளித்தார். போலீஸ் விசாரணையில் சுற்றுலா பயணியின் மொபைல் போனிலிருந்து அந்தரங்க புகைப்படம் வீடியோக்களை மொபைல் பழுது பார்க்கும் கடை உரிமையாளர் தனது மொபைல் போனுக்கு ஷேர் செய்து ரசித்துள்ளது தெரிய வந்தது. இதனையடுத்து மொபைல் போன் பழுது நீக்கும் கடை உரிமையாளரை போலீசார் பிடித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
AFT ஆலையில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையினை வழங்காமல் வேறு பணிகளுக்கு ஆலை வளாகத்தை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry கடலூர் சாலையில் பிரெஞ்சு காலத்தில் தொடங்கப்பட்ட AFT ஆலை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு முழுவதுமாக மூடப்பட்டது. AFT ஆலையில் தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய இழப்பீடு மற்றும் போனஸ், சம்பளம் உள்ளிட்ட நிலுவைத் தொகைகள் இதனால் வரை தரவில்லை. இதனிடையே ஆலை வளாகம் சினிமா, சீரியல் ஷூட்டிங்குகளுக்கு வாடகை அளிக்கப்படுகிறது. இதற்கு ஆலையில் பணியாற்றிய ஊழியர்கள் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் நிலுவைத் தொகை அனைத்தையும் வழங்கிய பிறகே வெளியாட்களை மில் வளாகத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் puducherry கடலூர் சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணிக்காக தூண்கள் மற்றும் கட்டுமான பொருட்கள் செய்யும் பணிகள் ஆலை வளாகத்தில் நடைபெற்றது. இதனை கண்டித்து AFT ஒருங்கிணைந்த ஊழியர் கூட்டமைப்பின் தலைவர் முத்தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஊழியர்களின் திடீர் போராட்டத்தால் உள்ளே நடந்த பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. பட்ஜெட்டில் அறிவித்தபடி நெல்லிற்கான கொள்முதல் மானியம் கிலோவிற்கு 2 ரூபாயை கொள்முதல் செய்யும் போதே விவசாயிகளுக்கு வழங்கிட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய உணவுக் கழகம் puducherry மண்டல கொள்முதல் நிலையங்கள் மூலமாக நெல் கொள்முதல் செய்வது தொடர்பான விவரங்களை நோட்டீஸாக அடித்து வெளியிட்டுள்ளனர். இது வரவேற்கத்தக்கது. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு நெல் மூட்டை கூட கன்னிக்கோவில் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலம் கொள்முதல் செய்யப்படவில்லை. இந்த வருட நிதிநிலை அறிக்கையில் முதல்வர் இந்திய உணவுக் கழகம் கொள்முதல் செய்யும் நெல் கிலோ ஒன்றிற்கு ரூபாய் 2 உழவர்களுக்கு மானியமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அத்திட்டம் இந்த ஆண்டு செயல்படுத்தப்படுமா என்று வேளாண் துறை இயக்குநர் தெளிவுபடுத்த வேண்டும். கன்னிக்கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். puducherry யில் இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி puducherry யில் 4,74,788 ஆண் வாக்காளர்களும் 5,39,125 பெண் வாக்காளர்களும் 157 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக 10,14,070 வாக்காளர்கள் உள்ளனர். puducherry யில் 1/1/2025 தகுதி நாளாக கொண்டு இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வாக்காளர் இறுதிப் பட்டியலை வெளியிட்டார். அதன்படி puducherry யில் 4,74,788 ஆண் வாக்காளர்களும் 5,39,125 பெண் வாக்காளர்களும் 157 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக 10,14,070 வாக்காளர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் ஆண் வாக்காளர்களை விட 64,337 பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். அதிகபட்சமாக வில்லியனூர் தொகுதியில் 45,576 வாக்காளர்களும், குறைந்தபட்சமாக உருளையன்பேட்டை தொகுதியில் 24,357 வாக்காளர்களும் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காட்சிப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்களின் வசதிக்காக விடுமுறை நாட்களை தவிர்த்து முதல் 7 நாட்களுக்கு அனைத்து வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் துணை வாக்காளர் பதிவு அதிகாரிகள் அலுவலகங்களில் செயல்படும் வாக்காளர் வசதி மையங்களில் வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படும் என்றார். puducherry சாலை போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு மீண்டும் பணி வழங்கியதை கண்டித்தும் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்த வலியுறுத்தியும் சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry சாலை போக்குவரத்து கழகத்தில் PRTC ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பல ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் செக்கிங் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ரங்கசாமி என்பவருக்கு ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் பணி வழங்கப்பட்டுள்ளது. இது ஊழியர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து puducherry சாலை போக்குவரத்து கழக ஊழியர் சங்கத்தினர் PRTC தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்க தலைவர் வேலையன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற அதிகாரிக்கு மீண்டும் பணி வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தொடர்ந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் puducherry அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஏனாமில் 23வது காய்கனி மலர் கண்காட்சி இன்று துவங்கவுள்ள நிலையில் வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வேளாண் துறை சார்பில் ஏனாமில் 23வது காய்கனி மலர் கண்காட்சி இன்று 6ஆம் தேதி மாலை துவங்குகிறது. கண்காட்சி ஏற்பாடுகளை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், puducherry அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டனர். கண்காட்சி துவக்க நிகழ்ச்சியை தொடர்ந்து விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நாளை 7ஆம் தேதி கால்நடைத்துறை சார்பில் மானிய விலையில் கறவை மாடுகள், சமூக நலத்துறை மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. வரும் 8ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடக்கும் கண்காட்சியில் சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது.
நேபாளத்தில் நடந்த தெற்கு ஆசிய டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியில் பங்கேற்ற puducherry வீரர்கள் சாதனை படைத்தனர். இந்திய அரசின் விளையாட்டுத் துறையின் மூலமாக தெற்கு ஆசிய அளவிலான டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி 2023, 2024 நேபாளம் நாட்டில் நடைபெற்றது. இதில் 6 நாடுகளிலிருந்து வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் tennis ball cricket association of Pondicherry சார்பில் puducherry மாநிலத்தை சார்ந்த ஆண்கள், பெண்கள் இந்திய அணியில் கலந்து கொண்டனர். இறுதிப் போட்டி நேபாளம் போக்ரா ரங்கசாலா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய ஆடவர் அணி இறுதிப் போட்டியில் பங்களாதேஷ் நாட்டு வெற்றி பெற்றது. மகளிர் அணியினர் இறுதிப் போட்டியில் நேபாளம் நாட்டை வென்றது. இதில் puducherry வீரர்கள் தங்களுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தனர். இதனைத் தொடர்ந்து நாடு திரும்பிய வீரர்களை puducherry பேருந்து நிலையத்தில் tennis ball cricket associations of Pondicherry சங்க உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர் Rathna Pandian, Indian tennis ball cricketer Palanivel, inspector Gokulakrishnan, Gnanavel, auditor ஆகியோர் வீரர்களை வரவேற்று பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் ரூபாய் 30 லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிருஷ்ணா நகரில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக 30,18,676 ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுவை ஜவஹர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வாகீச சைவ திருத்தொண்டின் 44வது திருவாசகம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுவை ஜவஹர் நகரில் அமைந்துள்ள நல்லாண்ட முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தகண்டேஸ்வரர் சந்நிதியில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி தலைமை அடியார் அமிர்தவல்லி என்ற அம்மா அவர்களின் தலைமையில் இன்று காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை வரை நடைபெற்றது. இம்முற்றோதல் நிகழ்ச்சி திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். இதனைத் தொடர்ந்து puducherry ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர் கூட்டத்தினர் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். மேலும் வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அருள்மிகு வேதபுரீஸ்வரர் சிவாலயத்திலிருந்து வில்லியனூரில் அமைந்துள்ள அருள்மிகு திருக்காமேஸ்வரர் ஆலயம் வரை நடைப்பயணமாக சிவனடியார்கள் செல்கின்றனர் என்றும் கடந்த 3 ஆண்டுகளாக 3000த்திற்கும் மேற்பட்ட அடியார் கூட்டத்தினர் கலந்து கொண்டனர். அதேபோல இந்த வருடம் 4000த்திற்கும் மேற்பட்ட சிவனடியார் கூட்டத்தினர் கலந்து கொண்டு பாத யாத்திரை செல்கின்றனர் என்று தெரிவித்தனர்.
பொதுமக்கள் எளிய முறையில் செல்வதற்கு வழிவகை செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பங்கூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் கடந்த 3ஆம் தேதி முதல் சுங்கச்சாவடி திறக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதில் 2 வழி சாலையாக இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழிவகையின்றி இடர்பாடுகளுடன் சாலைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக puducherry பங்கூர் 4 வழி சாலையிடையே பங்கூரிலிருந்து பொதுமக்கள் எளிய முறையில் கடந்து செல்வதற்கு வழிவகை செய்யாமல் சுமார் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த வழியினை வடிவமைத்த சாலை ஒப்பந்ததாரர்களை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் தலைமையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் அதை ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கல்மண்டபம் puducherry சாலையில் காலி குடங்களுடன் பாண்டி நகர் பகுதி மக்கள் குடிநீர் வசதி வேண்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதி கல்மண்டபம் சாராயக்கடை அருகிலுள்ள பாண்டி நகர் பகுதியை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் குடிநீர் வேண்டி கல்மண்டபம் puducherry மெயின் ரோட்டு இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்டிநகர் நகர் பகுதிக்கு குடிநீர் வசதி செய்து தருமாறு கடந்த 3 ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு கொடுத்து வருவதாகவும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறி தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் சமாதான முயற்சியில் ஈடுபட்டனர். குடிநீர் வசதி இல்லாமல் குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவதிப்படுவதாகவும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த இளைநிலை பொறியாளர் ஐயப்பன் ஆணையரிடம் தகவல் தெரிவித்தார். ஆணையர் கூடிய விரைவில் குடிநீர் வசதி செய்து தருவதாக கூறினார். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். சுமார் 1 மணி நேரமாக நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தால் பள்ளிக்கு செல்வோர், அலுவலகம் செல்வோர் பாதிக்கப்பட்டனர். தனியார் வணிக நிறுவனங்களுக்கு ஆதரவாக மரங்களை வெட்டும் வனத்துறை அதிகாரிகளை கண்டித்து பொதுநல அமைப்பினர் சார்பில் பிணத்திற்கு மனு கொடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. puducherry சாலைகள் மற்றும் பொது இடங்களில் உள்ள மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு வனத்துறை அனுமதி பெற வேண்டும். ஆனால் முக்கிய வீதிகளில் கட்டப்படும் வணிக நிறுவனங்களின் முன்பு உள்ள மரங்களை எந்தவித அனுமதியும் பெறாமல் வனத்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் வெட்டப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதனிடையே puducherry வள்ளலார் சாலையில் புதிதாக கட்டப்படும் ஹோட்டல் முன்பு உள்ள மரங்கள் வெட்டப்படுவதாக பொதுநல அமைப்பினர் வனத்துறைக்கு நேரில் சென்று புகார் தெரிவித்தனர்.
ஆனால் அவர்கள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து சமூக ஆர்வலர்கள் கோகுல் காந்தி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் வனத்துறை அலுவலகம் முன்பு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிணம் போல வேடமணிந்த ஒருவரை தரையில் படுக்க வைத்து லஞ்சமாக பணம் கொடுத்து கோரிக்கை மனு அளித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளையும் puducherry அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இந்த நூதன ஆர்ப்பாட்டத்தை அவ்வழியே சென்ற பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.